வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். தோஹா மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல் கவலை அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வலிமையான தொழில்துறை, புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான திறன் ஆகியவை இந்தியாவின் வலிமை என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். மாவட்டங்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சி குறித்த 2 நாள் தேசிய மாநாடு பட்னாவில் இன்று தொடங்குகிறது. ஆரக்கிள் நிறுவனர் லாரி எலிசன் 393 பில்லியன் டாலர் சொத்து மதிப்புடன் உலகின் பணக்காரர் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளார். ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி கத்தார் நாட்டு அமீர் ஷேக் தமீம் பின் ஹமத் அல்தானியுடன் தொலைபேசி வாயிலாக நேற்று உரையாடினார். அப்போது தோஹா மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல் குறித்து தமது கவலையை தெரிவித்தார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், கத்தார் நாட்டின் இறையாண்மையை மீறியதற்கு இந்தியா கண்டனம் தெரிவிப்பதாக கூறியுள்ளார். பேச்சுவார்த்தை, தூதரக ரீதியிலான நடவடிக்கை மூலம் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண இந்தியா ஆதரவு அளிப்பதாக தெரிவித்துள்ளார். கத்தார் நாட்டில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை நிலவுவதற்கு இந்தியா உறுதுணையுடன் இருப்பதாகவும், அனைத்து வடிவங்களிலுமான பயங்கரவாதத்தை எதிர்ப்பதாகவும் திரு மோடி குறிப்பிட்டுள்ளார். காசாவில் சண்டை நிறுத்தத்தை வலியுறுத்தியும் பிணைக் கைதிகளை விடுவிப்பது தொடர்பாகவும் மத்தியஸ்த நடவடிக்கைகளில் ஈடுபடும் கத்தார் நாட்டிற்கு பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளார். இதற்கிடையே கத்தார் நாட்டிற்கு இந்தியா அளித்து வரும் ஆதரவிற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அந்நாட்டு அமீர் ஷேக் தமீம் நன்றி தெரிவித்துள்ளார். பெருமளவிலான மக்கள் வளம், வலிமையான தொழில்துறை, புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான திறன் ஆகியவை இந்தியாவின் வலிமை என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் அலுமினிய பொருட்கள் தொடர்பான சர்வதேச கண்காட்சியை தொடங்கி வைத்து பேசிய அவர், நாட்டின் வளர்ச்சியில் அலுமினியத்தின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார். மறுசுழற்சி மூலம் அலுமினியம் தூய்மை எரிசக்தி மற்றும் பசுமை முன்முயற்சிகளில் முக்கிய இடம் பெற்றுள்ளதாக திரு ஓம் பிர்லா கூறினார். மாவட்டங்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சி குறித்த 2 நாள் தேசிய மாநாடு பட்னாவில் இன்று தொடங்குகிறது. மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங், பீகார் முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் ஆகியோர் மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றுகின்றனர். பீகார் அரசுடன் இணைந்து மத்திய நிர்வாக சீர்திருத்தம் மற்றும் பொதுமக்கள் குறைதீர்ப்புத்துறை மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்துள்ளது. மாநில அரசுகளின் மாவட்ட ஆட்சியர்கள், உயரதிகாரிகள் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்கின்றனர். நாடு முழுவதும் மாவட்டங்களில் புதுமையான நிர்வாக நடைமுறைகளை மேற்கொள்வதை நோக்கமாக கொண்டு இந்த மாநாடு நடத்தப்படவுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின்போது ரஃபேல் விமானங்கள் மற்றும் S-400 ரக வான் பாதுகாப்பு உபகரணங்களை பாகிஸ்தானிடம் இழக்க நேரிட்டதாக ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவிவேதி கூறுவது போல் சமூக வலைதளத்தில் வெளியாகும் காணொலி தவறானது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த காணொலி செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் போலியாக உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், இச்செய்தியை நம்ப வேண்டாம் என்றும் பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் உண்மை கண்டறியும் குழு மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி உத்தரப்பிரதேசம் மற்றும் உத்தராகண்ட் மாநிலத்தில் இன்று பயணம் மேற்கொள்கிறார். வாரணாசியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மொரீஷியஸ் பிரதமர் திரு நவீன் சந்திர ராம்கூலத்துடன் இணைந்து பங்கேற்கிறார். இப்பயணத்தின்போது இரண்டு தலைவர்களும் சுகாதாரம், கல்வி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், எரிசக்தி, உட்கட்டமைப்பு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்து விவாதிக்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அதைத் தொடர்ந்து இன்று மாலை உத்தராகண்ட் செல்லும் பிரதமர் திரு மோடி அங்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை விமானம் மூலம் பார்வையிடுகிறார். அதனையடுத்து அங்கு நடைபெறவுள்ள உயர்நிலைக்குழு கூட்டத்திற்கு பிரதமர் தலைமை தாங்க உள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஆரக்கிள் நிறுவனர் லாரி எலிசன் உலகின் பணக்காரர் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளார். ப்ளூம்பெர்க் பில்லியனர்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையின்படி 393 பில்லியன் டாலர் சொத்து மதிப்புடன் அவர் முதலிடம் வகிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 385 பில்லியன் டாலர் சொத்து மதிப்புடன் முதலிடம் வகித்து வந்த எலான் மஸ்கை அவர் பின்னுக்கு தள்ளியுள்ளார். நேபாளத்தில் அண்மையில் நிகழ்ந்த வன்முறை சம்பவங்களை அடுத்து அங்குள்ள பயணிகளை தாயகம் அழைத்து வருவதற்காக தில்லியில் இருந்து காத்மாண்டுவுக்கு ஏர் இண்டியா மற்றும் இண்டிகோ விமான நிறுவனங்கள் சிறப்பு விமானங்களை இயக்க உள்ளது. இதுகுறித்து ஏர் இண்டியா வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த சிறப்பு விமானங்கள் இன்று முதல் இயக்கப்படும் என்றும், விமான சேவை குறித்த விவரங்களை இணையதளத்தில் காணுமாறும் பயணிகளை கேட்டுக் கொண்டுள்ளது. பயணிகளின் நலன் கருதி இந்த வசதியை ஏற்படுத்தியதற்காக மத்திய அரசுக்கு அது நன்றி தெரிவித்துள்ளது. இண்டிகோ விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இன்று முதல் நாள்தோறும் நான்கு விமானங்களை காத்மாண்டுவிற்கு இயக்க உள்ளதாக கூறியுள்ளது. இதற்கிடையே நேபாளத்திலிருந்து பயணிகளை அழைத்து வரும் விமான நிறுவனங்கள் நியாயமான கட்டணங்களை வசூலிக்குமாறு விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு கேட்டுக் கொண்டுள்ளார். நேபாளத்தில் தற்போது நிலவி வரும் சூழலை அடுத்து இந்தியா நேபாள எல்லைப் பகுதியை ஒட்டிய மாவட்டங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பீகார் தலைமைச் செயலாளர் திரு அம்ரித் தலைமையில் உயர்நிலைக்குழு கூட்டம் பட்னாவில் நடைபெற்றது. எல்லையை ஒட்டிய மாவட்டங்களில் பாதுகாப்பை மேலும் பலப்படுத்துமாறு தலைமைச் செயலாளர் அதிகாரிகளை அறிவுறுத்தினார். மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை கண்காணிப்பாளர்கள் ஆகியோருடன் காணொலி காட்சி வாயிலாக அவர் இந்த ஆலோசனையை மேற்கொண்டார்.
நேபாளத்திலிருந்து பீகாருக்குள் எவரும் நுழையாமல் இருப்பதை தீவிரமாக கண்காணிக்குமாறு அப்போது அவர் அறிவுறுத்தினார். மாநிலத்தின் பாலங்கள், ரயில் நிலையங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் பாதுகாப்பை அதிகரிக்குமாறும் பீகார் தலைமைச் செயலாளர் கேட்டுக் கொண்டார். ஒடிசாவின் குறிப்பிட்ட பகுதிகளில் இன்று கன முதல் மிக கனத்த மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. பீகார், கிழக்கு உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், கடலோர ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்கம், சிக்கிம், வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் அடுத்த 2 முதல் 3 நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக கூறியுள்ளது. ஆந்திர பிரதேசத்தின் கடலோரப் பகுதிகளில் இன்று கடும் தரைக்காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. சீனாவின் காங்ஷூவில் நடைபெறும் இப்போட்டி மாலை மணி 4:30க்கு தொடங்குகிறது. ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 9 விக்கெட் வித்தியாசத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணியை வென்றது. துபாயில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணி 13.1 ஓவரில் 57 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இந்திய பந்து வீச்சாளர்கள் குல்தீப் யாதவ் நான்கு விக்கெட்டுகளையும், சிவம் தூபே மூன்று விக்கெட்டுகளையும், பும்ரா, அக்சர் பட்டேல், வருண் சக்கரவர்த்தி ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினர். 58 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இந்திய அணி 4.3 ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 60 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மிதுன் மஞ்சுநாத் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்றில் அவர் 14-21, 21-16, 21-18 என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் புரிடாட் அரியை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தோஹா மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல் கவலை அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வலிமையான தொழில்துறை, புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான திறன் ஆகியவை இந்தியாவின் வலிமை என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். மாவட்டங்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சி குறித்த 2 நாள் தேசிய மாநாடு பட்னாவில் இன்று தொடங்குகிறது. ஆரக்கிள் நிறுவனர் லாரி எல்லிசன் 393 பில்லியன் டாலர் சொத்து மதிப்புடன் உலகின் பணக்காரர் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளார். ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும், RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.